கனகாமரம்.
என்னங்க ஏங்க ஆண்டி இது கனகாமரங்களா?
அப்புறம்
ஏங்க ஆண்டி இப்படி பண்றீங்க? பூ இருக்குன்ட்டு வந்தா ஒரு பூ காணோம்.
கனகாமரம் தான் இது.
இது கனகாமரம் இல்லைங்க ஆண்டி, வாடாமல்லி.
என்ன பூ? ஆடாமல்லியா? ஐ, இந்த மரத்துல செம்பக பூ பாருடி.
என்னங்க ஆண்டி ஒவ்வொரு பேரா சொல்லிட்டு இருக்கிறீங்க? வாங்க அவளை பார்த்துட்டு போலாம். வெண்ணிலா இருந்தா பார்த்துட்டு போலாம்.
ஏ பூ நாலு பொடிச்சு போலாண்டி.
அவளை கூப்பிட்டா சொல்லிடுவா கரெக்டா.
ஆ வாப்பா.
அவ பூக்கு பொறிச்சு கட்டுறவ.
ஏ எங்க யார் வீட்டுக்கு?
வெண்ணிலா வீட்டுக்கு தான்.
ஐயோ நான் தான் வரலேன்னு சொன்னேன். அங்க வீட்டுக்கு வரமாட்டேன்டி நானு.
ஏங்க ஆண்டி?
ஐயோ அந்த ரம்பாடி வீட்டுக்கு தான் வரமாட்டேன் போ.
ஐயோ வாங்க ஆண்டி.
No no no.
ஐயோ கம்முனு வாங்க.
ஐயோ அவன் எனக்கு பிடிக்காதாங்க அவளை கண்டா.
அவ ஒரு நேரம் அப்படித்தான் இருப்பா, ஒரு நேரம் நல்லா பேசுவா கோணமா.
ம் நான் வரலம்மா, நீ போயிட்டு வா.
வாங்க நீங்க. அன்னைக்கு அவளால் நீங்க தான் போட்டு குமுறி எடுத்தீங்க.
ஆ
அவளா அவனுங்களை போட்டு அடிச்சா.
ஆ ஐயோ என்ன நடக்குதோ.
வாங்க வாங்க போலாம். என்ன நடக்காது, வாங்க ஆண்டி. வாங்க ஆண்டி, வீட்டுல இருக்கிறாலும் தெரியல, வாங்க
ஸோ நான் வரலேன்னு சொன்னா வலுக்கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போய் என்ன நடக்குதோ தெரியலம்மா.
வாங்க ஆண்டி. எங்க வெண்ணிலா?
ஒன்றும் இல்லை.
எங்க காணும்? ஆளே காணும்.
உங்க வீட்டுக்கு யாரு வராங்க?
காணுமே வீட்டுல. இருங்க ஆண்டி, தண்ணி நானா எடுத்து வரேன். அவளையும் காணோம், எங்க போனான்னு தெரியல. இவளுக்கு இதே வேலை தான். இந்தாங்க ஆண்டி தண்ணி குடிங்க.
அப்பா இன்னைக்கு தான் வா மனசார ஜாக்கில் பணம் தரீங்க உனக்கு டீசெண்டாக
நல்லா குடிங்க. கொஞ்சம் முழுசா குடிச்சு தாங்க. கொஞ்சமா குடுத்தா குடிக்கிற, தண்ணி துளியூடு தான் குடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதான் நிறைய கொண்டு வந்துருக்கிறேன், குடிங்க.
போயிட்டு தண்ணி கசக்குது.
கசக்குதா?
உப்பு போட்டிங்க இருக்குது.
ஏதாவது அரிஞ்சிக்கிட்டு உள்ள போட்டாலும் என்னமோ தெரியலையே. ஐயோ எங்க போயிருப்பா இவ?
ஒரே உப்பசமா இருக்குதுடி.
காணோம். ஆண்டி ஏதோ டீ போட்டு தட்டுங்களா?
வேண்டாம் சாமி, வேண்டாம் வேணாம், போகலாம் வீட்டுக்கு போகலாம்.
ஏங்க ஆண்டி?
எப்போ போகலாம்?
இருங்க, அவ வரட்டு பார்த்துட்டு போயிடலாம்.
ஐயோ நான் கிளம்புறேன் வீட்டுக்கு, டைம் ஆச்சு.
ஐயோ இருங்க, அவ பார்த்துட்டு போயிடலாம். கொஞ்ச நேரம் அவ வருவா, வந்துருவா.
என்னைக்கு எப்போ நான் போறேன், நீ பார்த்துட்டு வா பொறுமையா.
எங்க போனான்னு தெரியலையே, வந்துருவா. இருங்க இருங்க ஆண்டி,
என் வீட்டு வேலை இருக்குது, குழந்தைங்களா இருக்கும்.
இருங்க, பார்த்துட்டு போயிடலாம். ஒரு நிமிஷம் இருங்க.
உனக்கு தான் வேலை இல்லை.
அந்த பூ என்ன பூன்னு கேட்டு போயிடலாம் அவகிட்ட.
அதுதான் செவந்தி பூன்னு சொன்னேன்.
அது செவ்வந்தி பூ இல்லைங்க ஆண்டி, சாமந்தி பூங்க ஆண்டி.
ஐயோ இல்லடி மறி குழந்தை.
ஐயோ இல்லைங்க ஆண்டி, செம்பக பூவாங்க ஆண்டி அது. ம் நான் சொல்றது எனக்கு கேட்க மாட்டேங்க நீங்க.
கனகாமரம் போ.
கனகா மரமா?
ஆமா
ஏங்க ஆண்டி அது மறிக்கொழுந்து. ம் ம்
ரொம்ப மறிக்கொழுந்து வந்து பச்சையா இருக்குடி இவள.
இருங்க, அவ வரட்டும், அவளே கேட்டுக்கலாம். எங்க
10 ரூபாயின்னு சொன்னா ஒருத்தர் கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா புதுசு புதுசாக செருப்பு வரையும் கிடக்குது. ஐயோ இவங்களா?
ஏ வெண்ணிலா, எங்க என்ன பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் நைசா நழுவுற?
சொல்லுங்க நீ.
என்ன தழுவுற மீன்ல அப்படியே நழுவுற மீன் மாதிரி எங்க போற அந்த பக்கம்?
இல்லைங்க நீ தான் அந்த பக்கம்.
வாங்க. பார்த்துட்டு அப்படியே ஓடுறிய அப்படியே.
இல்லைங்க நீ அந்த பக்கம் யாரோ கூப்பிட்டாங்க மாதிரி இருந்தது.
கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க, எங்களை பார்த்துட்டு அப்படியே நைசா நழுவிட்டு போடுற பாவம்.
எப்ப வந்தீங்க?
நாங்க வந்தது இருக்கட்டும், இது என்ன வாழைக்காய்? என்னங்க ஆண்டி கேட்க ஏது வெளியில வாழைக்காய்?
வேலை செய்யற இடத்துல ஒரு தார் சாஞ்சு போச்சுன்னு உங்க தம்பி கொடுத்துருந்தாங்க. ஐயோ அது கீழே வந்துச்சு.
வேலை செய்யற காட்டுல சாஞ்சு போய் விழுந்துருந்துச்சா இல்ல அப்படியே அசாம அறுத்துட்டு வந்துட்டியா?
பேசாம அறுத்துட்டு வந்து என்ன பண்றாங்க?
ஏ, நீ அறுத்தல அறுத்துட்டு வந்துருப்பிய.
கொடுத்ததான் கொண்டு போய் பக்கத்தால 10 ரூபான்னு கொடுத்தேன்.
நீ எப்பேற்பட்ட பொம்பளை எனக்கு நல்லா தெரியும். அறுத்தல அறுத்துருப்ப நீ.
எப்பேர் போட்ட பொம்பளையா?
ஏங்க ஆண்டி கேளுங்க ஆண்டி, இவ்வளோ சின்ன
ஏன் உங்க வெண்பா ஆண்டிக்கு என்னாச்சு?
அது என்னமோ தெரியலையே, நல்லா தான் இருந்தாங்க. தண்ணி கொடுத்தேன், தண்ணியில ஏதாவது கலந்துக்கிட்டு வச்சுட்டு என்னமோ தெரியலையே,
என்னை பார்த்த வரையுமே ஏதாவது பண்றதுக்கு அப்படின்னு சாஞ்சிருப்பாங்க.
சாஞ்சிருப்பாங்களா?
ம்
ஏதாவது யோசிக்கிறீங்களாங்க ஆண்டி? நல்லா யோசிங்க, நல்லா யோசிங்க, நல்லா வேற ஏதாவது படமா.
ம்.
அழைச்சி.
ஐயோ ஐயோ, பாருங்க இப்ப நெஞ்சு வலி வந்திருக்கும் உங்க வெண்பாண்டி கத்துனது.
ஐயோ
ஏன்டி இந்த கருவாச்சி பத்தி என்னத்தை யோசனை பண்றது?
ஏன் ரொம்ப நேரம் சிந்தனை பண்ணிட்டே இருக்கிறீங்களே.
ஆமா ஆமா, என்ன சிந்த எப்படா வீட்டுக்கு போவான்னு இருக்குது.
பாருங்க, எங்கேயோ வாழைக்காய் எங்கேயோ வேலை செய்யற காட்டுல இருந்து கொண்டு வந்திருக்கலாமா? இவ நிஜமா கொண்டு வந்திருப்பாளா, வாங்கிட்டு வந்திருப்பாளா?
அவ திருடிட்டு வந்திருப்பாடி.
ஏங்க ஆண்டி காதுல சொல்றதுக்கு என்ன மெதுவா சொல்லுவாங்க, நீங்க இவ்வளவு வேகமா சொல்றீங்க?
ஏய் அவளுக்கு
அவளுக்கே கேட்டிருக்கோம்.
ஏன் நாங்க திருடிட்டு வந்தோமா?
பாவம்.
எத்தனை பக்கம் போய் திருடிட்டு வந்ததை பாத்தீங்க நீங்களும் வெண்பாண்டியும்.
நான் கூட அறுத்துட்டு வந்தேன்னு தான் சொன்னேன்.
சோ
இவங்க பாரு ஒருபடி மேல போய் திருடிட்டே வந்துட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ என்னடி வெண்ணிலா?
எங்களை பார்த்தா திருடுற மாதிரியே தெரியுது.
பக்கத்து தோட்டத்துல வாழைக்காய் ரெண்டு ரெண்டு தாரை காணுன்னு சொன்னாங்க.
ஆ எங்க
எப்ப?
அங்க நம்ம வீட்டு பக்கத்துல தான்.
அங்கேயா?
ஆமா, இந்த வேலை இப்பதான் தெரியுது வாழைக்காய் எங்க காணாம போச்சு, எங்க வந்திருக்கு இப்பதான் தெரியுது.
சரி சரி சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு.
பாத்தீங்களா, நாங்க வேற ஒரு கதையா வந்தோங்க. இங்க வந்து பார்த்தா பெரிய கதையா ஓடிட்டு இருக்குது.
இது எவ்வளவு வந்து வாழைக்காய்?
எவ்வளோடி வெண்ணிலா வாழைக்காய் வித்துட்டு இருக்கிற?
அதான் திருடிட்டே வந்துட்டேன்னு சொன்னீங்களே, எவ்வளவு வந்தா உங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்ன?
ஏன் நாங்க ரெண்டு வாங்கிட்டு போக மாட்டோமா?
உங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், லட்ச ரூபா கொடுத்தா கூட.
லட்ச ரூபா கொடுத்து இதை வேற வாங்கிட்டு போகணுமா நாங்க? பாத்தீங்களா ஆண்டி?
ரோட்ல போறவங்களுக்கு கூட கொடுப்பேன், உங்களுக்கும் உங்க வெண்பாண்டிக்கும் கொடுக்கவே மாட்டேன்.
ஒரு போட்டோ எடுத்து கொண்டு போய் மரத்துக்காரத்து காமிக்க வச்சு குப்புன்னு.
நீங்க ரெண்டு பேரும் இப்படிதானே பேசுவீங்க, எனக்கு தெரியுமில்ல முன்னாடியே.
ஏன் என்னடி வெண்ணிலா இப்படி பேசிட்டே இருக்கிற எப்ப பார்த்தாலும்?
ஐயோ அப்பா சாமி, செவுத்துலயே அடிச்சுட்டாங்க என்ன.
ஒரு வாழைக்காய் கொண்டு
சரி, சும்மா பேசிட்டே இருக்க போறா, போய் வாழைக்காய சீவி 4 பஜ்ஜி போட்டு எடுத்து சொல்லு.
4 பேர் கொடுத்தா கூட எனக்கு காசு வரும், உங்களுக்கு பச்சி போட்டு கொடுத்துட்டு நீங்க தின்னுட்டு போயிருவீங்க.
ஆமா போ,
பஜ்ஜி காபி கொண்டு போடி.
போட்டு எடுத்துட்டு போ. மாவு இருக்கா வீட்டுல?
மாவெல்லாம் இல்லை,
என்ன
எதுவுமே இல்லை.
உப்பு மிளகா
அப்புறம் எதுக்கு தான் இந்த வாழைக்காய் தூக்கி போடு. ஐயோ அம்மா, ஏங்க ஆண்டி தள்ளி விட்டு போறீங்க?
காருமோ. நான் பார்த்து ஃபர்ஸ்ட் படிச்சு படிச்சு என்ன சொன்னேன்?
அந்த பூ என்ன பூன்னு கேட்டு போயிடலாங்க ஆண்டி.
ஆமா, இவ்வளோ இவ்வளோ கருகி போன பூவாட்டக்க இவ்வளோ போய் பூ கேட்கறியா பூ?
பாரு, உங்க வெண்பாண்டி கூட்டிட்டு வந்து சும்மா எனக்கு தேவையில்லாம பேசுறாங்க.
ஏய், அதுதாட்டி செவந்தி பூ.
செவந்தி பூவா?
ஐயோ மறி கொழுந்துங்க.
ஒரு பூவை பத்தி கூட தெரியல, இவங்க பேர் வெண்பா
சரி, கருமத்தை கேட்டு போய் வச்சுட்டேன். வெண்ணிலா.
சொல்லுங்க.
அங்க வெளியே ஒரு பூச்செடிக்கு தானே?
ஆமா.
நான் வந்து சொன்னேன் செவந்தி பூன்னு. இவ வந்து சொல்றா இது மறிக்கொழுந்துன்னு. திருப்பி நான் செம்பப்ப பூன்னு சொன்னேன். திருப்பி அவ என்னமோ ஒரு பூ சொன்னா கனகாம்பரம்னு சொல்லிட்டேன். நீ என்ன பூ அதை கரெக்டாக சொல்லி பார்க்கலாம்.
அதுவா? அது டிசம்பர் பூ.
அட, உன் தலை இடி விழுந்த பூ.
என் தலையில இடி விழுந்த பூவா?
அடியே.
சொல்லுங்க.
டிசம்பர் பூ கலர் கலரா இருக்குண்டி, அது வெள்ளையா இருக்குதுடி.
சரி வாங்க ஆண்டி, வேற யாரும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க.
இந்த வாட்டர் பிஹெச் டிசம்பர் பூவாமா.
பாத்து.
உலக அதிசயமே அதிசயம். சீ, இவளுக்கு தெரியல. இவட்ட போய் பூ பேருக்காக வந்திருக்கு தருமம். நான் அப்பயே சொன்னேன், இந்த கருவாச்சி வீட்டுல வரமாட்டேன். வா.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ.